இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். நேற்று சித்திரை முழு நிலவு, வானத்திலே பால் நிலா காய்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் இந்த முழு நிலவை பற்றி புரட்சி கவி என்ற நூலிலே உதாரன் பாடுவதாக அழகான கவிதை ஒன்றை வடித்து தந்திருப்பார். நீலவா நாடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளி முகத்தை என்று அந்த பாடல் தொடங்கும். அற்புதமான பாடல் அது. நிலவை பற்றி எல்லா கவிஞர்களும் பாடியிருக்கிறார்கள். முழு நிலவை பாடாத கவிஞன் இல்லை, முழு நிலவை பாடாதவன் கவிஞன் இல்லை என்ற நிலை தமிழ்நாட்டிலே உள்ளதல்லவா? ஆனால் பாரதி அதை பற்றி என்ன பாடியிருக்கிறார் என்று இதுவரை தெரியாது எனக்கு. தேடினேன், என்ன வியப்பு, வெண்ணிலா என்ற தலைப்பிலேயே அவர் ஒரு முழு நீல கவிதையை எழுதியிருக்கிறார். அதை தவிர பல இடங்களிலே நிலவு வருகிறது. இந்த கவிதை அதில் ஒரு பத்தியை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். கவிதை என்பதினுடைய சிறப்பே என்ன தெரியுமா? எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்தியை எல்லோருக்கும் தெரியாத ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டும். அதை அவர்கள் பார்த்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பார்த்திராத பார்வையில் அதை நாம் அவர்களுக்கு பதிவு செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய கவிதை நிலைத்து நிற்கும். அதுதான் கவிஞனுடைய திறமை. வானத்திலே முழு நிலவை பார்க்கிறார் பாரதியார். அந்த பரந்த வானம், விரிந்த வானம், நீல நிறத்திலே இருக்கக்கூடிய நீளமான வானம், அது அவருக்கு ஒரு கடலை போல தெரிகிறது. வானத்தை கடல் என்று உருவகப்படுத்தினார். வானம் கடலாக மாறிவிட்டால் அந்த வானத்திலே இருக்கக்கூடிய அந்த முழு நிலவு அது எப்படி இருக்கிறதாம்? பரந்த கடலுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய சிறிய நிலப்பரப்பு, அதைத்தான் நான் தீவு என்று சொல்லுவோம். நான்கு புறமும் சுற்றிலும் தண்ணீர் சூழப்பட்ட ஒரு நிலப்பகுதியை தீவு என்று அழைப்போம். மூன்று பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலம் என்று சொன்னால் அது தீபகற்பம். இது தீவு.
வானம் கடலாக போன காரணத்தால் இந்த நிலவு ஒரு தீவினை போல பாரதிக்கு தெரிகிறது. வானக்கடலிலே இருக்கக்கூடிய தீவே நீதான் என்று நிலவை யாரும் காணாத ஒரு புதிய கோணத்திலே பாரதி பார்க்கிறார். அந்த நிலவினுடைய ஒளி, கதிரவனினுடைய ஒளி, அதனுடைய தன்மை வேறு, அது சுட்டெரிக்கும் தன்மையாகவும் இருக்கும். ஆனால் நிலவின் ஒளி அப்படி அல்ல, அது குளிர்ச்சியான ஒரு ஒளி, மனதுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஒளி. பாரதி சொல்லுகின்றார், உன்னுடைய ஒளி இருக்கிறதே அது சொல்லை மயக்குகிறது, காண்பவருடைய கண்களை மயக்குகிறது, கற்பவருடைய நெஞ்சை மயக்குகிறது. அந்த ஒளியை வியந்து வியந்து பேசத் தொடங்கினால் சொற்கள் வர மறுக்கின்றன. காணக்கூடிய கண்கள் அதிலே இருந்து தன்னை எடுக்க விடாமல் செய்கின்றன. அந்த நிலவினுடைய ஒளி நெஞ்சிலே பரவக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு அது ஒரு மிகுந்த மயக்கத்தை தருகிறது. இப்படி மூன்றுக்கும் மயக்கத்தை தரக்கூடிய நில ஒளியே உன்னுடைய ஒளி என்கிறார். ஒளி என்பது என்ன செய்ய வேண்டும்? வெளிச்சத்தை தருகின்ற பொழுது நம்முடைய உறக்கம் கலைந்துவிடும். உறங்கிக் கொண்டிருப்பவர்கள் அறையிலே நீங்கள் ஒரு மின் விளக்கை போட்டால் அல்லது அங்கே ஒளி வரச் செய்தால் உறக்கம் கலைந்துவிடும். ஆனால் இந்த ஒளி என்ன செய்கிறது? நினைவை, நனவு நிலையை மறந்து கனவு நிலைக்கு கொண்டு போய் நம்மை வைக்கிறது. பாரதி அந்த ஒளிக்கு ஒரு அற்புதமான உவமையை சொல்லுகின்றார். அது மயக்குகிறது. சரி, அந்த மயக்கத்தை வேண்டாம் என்று ஒதுக்கி விடலாமா? அதுவும் முடியவில்லை. அது எப்படிப்பட்டது தெரியுமா? நிலவினுடைய ஒளி கொள்ளும் அமிழ்தத்தை நிகர்த்த கல். கொள்ளும் அமிர்தம், அமிழ்தம் உண்பவரை வாழ வைக்கும். அது எப்படி கொள்ளும்? அழகிய முரண் அல்லவா இது? பாரதி சொல்லுகின்றார், அமிழ்தம் அது உண்பவரை வாழ வைக்கும் தான். ஆனால் இந்த அமிழ்தம் என்னை நனவு நிலையிலே இருந்து, என்னை தெளிவான நிலையிலே இருந்து மயக்குகிறது. அதனால் இந்த நிலவினுடைய ஒளி கொள்ளும் அமிழ்தத்தை போன்றது.
நீங்கள் யாரால் எதனால் உயிர் வாழ்கிறீர்களோ அதனாலேயே உங்கள் உயிர் போகும் நிலையும் ஏற்படலாம். அதனால்தான் பாரதி உயிரை காக்கும் அமிழ்தத்தை உயிரை எடுக்கக்கூடிய அமிழ்தம் என்று கொல்லும் அமிழ்தத்தை போன்ற கள் எப்படி மயக்குமோ அதை போல உன்னுடைய ஒளி மயக்குகிறது என்கிறார். பாடலை காண்போமா? எல்லையில்லாதோர் வானக் கடலிடை வெண்ணிலாவே, விழிக்கு இன்பம் அளிப்பதோர் தீவென்று இலகுவை வெண்ணிலாவே, சொல்லையும் கண்ணையும் நெஞ்சையும் சேர்த்து இங்கு வெண்ணிலாவே, நிந்தன் சோதி மயக்கும் வகையதுதான் என் சொல் வெண்ணிலாவே, நல்ல ஒளியின் வகை பல கண்டுலன் வெண்ணிலாவே, நனவை மறந்திடச் செய்வது கண்டிலன் வெண்ணிலாவே, கொள்ளும் அமிழ்தை நிகர்த்திடும் கள் ஒன்று வெண்ணிலாவே, வந்து கூடியிருக்குது நின் ஒளியோடு இங்கு வெண்ணிலாவே. நிலவை நிமிர்ந்து பார்ப்போம். பாரதியின் கவிதையை ஆழ்ந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.